Welcome all. இன்றைக்கி வந்து முருங்கைக்கீரையில் ரசம் பண்ண போகிறேன். நான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல வந்து முக்கால் கப் அளவுக்கு துவரம்பருப்பை வந்து கழுவி அதை ஊற வச்சுக்கிறேன். பத்து நிமிஷம் ஊறினதுக்கப்புறம் ப்ரெஷர் குக் பண்ணி எடுத்துக்கலாம். முருங்கைக்கீரையும் ஒரு கப் எடுத்திருக்கேன். அதை வந்து நல்லா ஒரு மூணு நாலு வாட்டி கழுவிக்கலாம், அலசி எடுத்துக்கலாம். நான் ஏற்கனவே ரெண்டு மூணு வாட்டி அலசிட்டேன். இது கடைசியாக அலசிக்கிறேன். இன்னும் கொஞ்சம் அந்த குச்சி குச்சியாக வந்துருக்கு பாருங்கள். வேணும்னா இன்னொரு வாட்டி அலசிக்கலாம். அடுத்து அது அப்படியே இருக்கட்டும். ஒரு பேனில் ரசப்பொடிக்கு எல்லாத்தையும் வறுத்து எடுத்துக்கலாம். அப்புறம் அதை அரைக்கணும். ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேன். இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் தனியா. தனியா அப்படியே பொரிஞ்சு வரட்டும், நல்லா வாசனை வரும். அது கூடவே நாலு பூண்டு, ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு டீஸ்பூன் துவரம்பருப்பு. இது எல்லாம் கொஞ்ச நேரம் அந்த மீடியம் ஃப்ளேமில் அது வறுபடட்டும். ரொம்ப கலரு கருகக்கூடாது. மீடியம் ஃப்ளேமில் வறுத்து எடுத்துக்கிறேன். இதெல்லாம் கொஞ்சம் வறுப்பட்டும் போது காஞ்ச மிளகாய் நாலு எடுத்துக்கிறேன். அதையும் சேர்த்து இன்னும் கொஞ்ச நேரம் வறுத்து எடுத்துக்கலாம். இது இந்த அளவுக்கு போதும். மிளகாய் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கலர் மாறி இருக்குது. இது போதும், ஆஃப் பண்ணிக்கிறேன் நான். இதை வந்து கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கிறேன். இந்த இது இது கூட சேர்த்து முருங்கைக்கீரையும் வதக்கிட்டு சேர்த்து அரைக்க போகிறேன். முருங்கைக்கீரை அலசி வச்சுருக்கேன் இல்லையா, அதை அதை அந்த பேன்லேயே வதக்கிக்கலாம். இது ஓரளவுக்கு வதங்கினா போதும். இல்லைன்னா ரொம்ப வதக்கிட்டால் வந்து அந்த இலையெல்லாம் வந்து கொஞ்சம் கலர் மாறிடும். அதனால் போதுமாக இருக்கும். இதை ஆஃப் பண்ணிவிட்டு இதை அதோடு சேர்த்து அரைச்சிக்கலாம்.
இப்போ இதை வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்து அது அப்படியே இருக்கட்டும். பருப்பு வந்து ஊற வச்சது அதை வந்து குக்கரில் வந்து குக் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்து குக் பண்ணி எடுத்துக்கிறேன். இதுவும் அந்த ரசப்பொடியும் அரைச்சாச்சு ரசத்துக்கு வேண்டியது. அடுத்து புளி கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதுவும் வந்து ஒரு கப் அளவுக்கு இருக்கும், பெரிய கப் அளவுக்கு. அதை வந்து அதோடு சேர்த்து அது கொதிக்க வைக்க போகிறேன். கூடவே அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, ரெண்டு தக்காளி சேர்த்துக்கிறேன் மீடியம் சைஸை. இதை வந்து ஒரு ஏழு நிமிஷம் கொதிக்க விட்டுக்கலாம். நல்லா கொதிக்கட்டும், அந்த பச்சை வாசனை போகும். தக்காளியும் நல்லா வெந்து வரும். பாருங்கள், இப்போ நல்லா கொதித்து வந்திருக்கு. இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த பருப்பு வேக வச்சேன், அதை வந்து கொஞ்சம் கலந்து அதை விட்டுருக்கேன். இது கூட அரைச்சி வச்சுருக்க ரச மசாலா இல்லையா, தனியா, மிளகு, ஜீ ஜீரகம், பூண்டு, கருவே கருவேப்பிலை போடல, முருங்கைக்கீரை, இதெல்லாம் அரைச்சது அது சேர்த்தாச்சு. அதில் அது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி வேணும்னா கலந்து அதையும் விட்டுக்கலாம். இது இன்னும் ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கட்டும். ஏன்னா அந்த முருங்கைக்கீரைலாம் சேர்த்துருக்கோம், கொஞ்சம் அதை வந்து குக்காகி வரட்டும். கீரையோட பச்சை வாசனை போகட்டும். இது கூட உப்பு சேர்த்துக்கிறேன் நான், ஒன்றரை ஸ்பூன். இது ஒரு பத்து நிமிஷம் கொதி வந்ததுக்கப்புறம் பருப்பு வந்து வேக வச்சுருக்கேன், அதை அதோட சேர்க்கணும். அப்புறம் நல்லா கொதித்து வந்திருக்கு. இதில் வந்து நீங்கள் கொஞ்சம் வெல்லம் போடுறதுன்னா போட்டுக்கலாம். நான் போடலை. கர்நாடகா சைட்லலாம் வந்து கொஞ்சம் வெல்லம் சேர்க்குவாங்க. அதுவும் நல்லா டேஸ்டியாக தான் இருக்கும் வெல்லம் சேர்க்கும்போது. எனக்கு பிடிக்கும். சில பேருக்கு அது இந்த சைடு தமிழ்நாடு சைடில் வந்து வெல்லம் சேர்க்க மாட்டாங்க. அதனால் அந்த டேஸ்ட் வந்து சில பேருக்கு பிடிக்காது. அது ரசம் ரெடி ஆகிடுச்சு, பருப்பு கலந்தாச்சு. இப்போ இதை வந்து தாளிச்சிக்கணும் ரசத்தை. அவ்வளோதான், முருங்கைக்கீரை ரசம் ரெடி ஆகிடுச்சு. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு, ஜீரகம், ஒரே ஒரு காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, பெருங்காயம் ரசத்தில் சேர்த்துடலாம். இது வந்து முருங்கைக்கீரை ரசம் சொல்லலாம். இது கொஞ்சம் தெளிவாக எடுத்து குடிக்கும்போது சூப் மாதிரி நல்லாயிருக்கும். முருங்கைக்கீரை சாறுன்னு சொல்லலாம்.
நல்ல மணமாக வாசனையாக இருக்குது. கொஞ்சம் கொதி வந்தோடனே ஆஃப் பண்ணிடலாம், போதும். ஏற்கனவே கொதித்து நல்லா இருக்கு இல்லையா, அதனால் பருப்புலாம் சேர்த்ததுக்கப்புறம் தாளித்ததுக்கப்புறம் கொதிக்க விட வேண்டாம், ஆஃப் பண்ணிடலாம். இன்றைக்கி வந்து லஞ்சுக்கு வந்து வெறும் முருங்கைக்கீரை ரசம் தான். இது கூட அப்பளம், கூட மாம்பழம் எதனா இருந்தால் வச்சு சாப்பிடும்போது ஒரு நல்ல ஒரு ஃபுல்ஃபில்லிங்கான ஃபுட்டாக இருக்கும். ஹெல்த்தியும் கூட முருங்கைக்கீரை. சத்துக்கள் நிறைந்த முருங்கைக்கீரையை வந்து சமையலில் பல விதத்தில் சேர்த்துக்கலாம். இந்த ஆடி மாதத்தில் பார்த்திங்கன்னா முக்கியமாக முருங்கைக்கீரை பண்ணுவாங்க, கூழோட சேர்த்து செய்யறதுக்கு. கூழோட சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இதை வந்து ரசமாகவும் சாப்பிட்லாம், சூப்பாகவும் குடிச்சிக்கலாம்.